கண்டிப்பது என்பது அவங்களுடைய ஜனநாயக கடமை தான். முதல்வர் வீடு முற்றுகை, உதயநிதி ஸ்டாலின் வீடு முற்றுகை. எதுவும் போக போகிறதில்ல, அடிக்க போகிறதில்ல, பெரிய பிரச்சனை ஆக போகிறதில்லன்னு வைங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய 2ஆம், 3ஆம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து சீமான் பேசுனது சரிதான்.
வணக்கண்ணா.
வாங்க.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா திரு சீமான் அவர்கள் பெரியார் அப்படின்றவரை பற்றி அவதூறு பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு அவர் வீட்டை வந்து முற்றுகையிட்டிருக்காங்க. ஏன் இந்த முற்றுகை, எதனால்?
அதான் பெரியார், தந்தை பெரியார் வந்து மனைவியோ மகளோ தாயோ உங்களுக்கு காம இச்சை வந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்குங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சீமான் பேசினார். அதுக்கு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, அப்படி பெரியார் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி கோவை கு ராமகிருஷ்ணன் அண்ணன், அப்புறம் வந்து மணி அண்ணன், திருமுருகன் காந்தி தோழர், இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ அந்த போராட்டத்தை வந்து முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. எப்பவுமே வந்து இது போன்ற ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வருவது, அது கண்டிப்பது என்பது அவங்களுடைய ஜனநாயக கடமை தான். பட் அதே நேரத்தில் வந்து அது அவருடைய அலுவலகம் முற்றுகையிட்டு இருக்கலாம். வீடு முற்றுகையிடும்போது அது வீடு வந்து குடியிருப்பு பகுதி இல்லையா? இது வந்து பிறகு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொருத்தரும் இப்படி வீடு முற்றுகை வீடு முற்றுகை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் அரசியல் தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்குதல் வந்து, முதல்வர் வீடு முற்றுகை, உதயநிதி ஸ்டாலின் வீடு முற்றுகை, இப்படி ஆரம்பிச்சுன்னா வேற எங்கே போய் முடியும் அது? ஏன்னா குடியிருப்பு பகுதி என்பது அது வேலை. ஏன்னு சொன்னால் அங்கே வந்து அரசியல் இல்லாமல் அவங்க குடியிருப்பாங்க. அங்கே வந்து இப்போது எதுவும் போக போகிறதில்ல, அடிக்க போகிறதில்ல, பெரிய பிரச்சனை ஆக போகிறதில்லன்னு வைங்க. காவல்துறை இருக்குது, அது தடுத்து நிறுத்திடுவாங்கன்னு. இப்போது சீமான் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வரையும் 500 போலீஸ் கிட்ட போட்டிருக்காங்க. இப்போ 500 பேர் போலீஸ் போடும்போது அந்த குடியிருப்பு பகுதியில் ஒரு விதமான ஒரு பதட்டம் ஏற்படுமா இல்லைங்களா?
கண்டிப்பா.
பதட்டம் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த தரப்பில் வந்து இவங்க இறங்கும்போது இவங்களுக்கும் போலீஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னா, இது போன்ற விஷயங்களை வந்து அலுவலகம் முற்றுகை போடலாம்.
இல்ல, இதுல என்னன்னா செய்தி தொடர்பாளர், நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளரே வந்து இது அவருடைய சொந்த கருத்து, நாம் தமிழரின் கருத்தாக இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்க அலுவலகத்தில் முற்றுகையிடுகிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா தன்னோட சொந்த கருத்து அப்படின்றப்ப அவர் பாட்டுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டு போறாருன்னா அதற்கான ஆதாரம் கொடுக்க மாட்டாரு.
நான் என்ன சொல்கிறேன், சீமானுடைய சொந்த கருத்து தான் கட்சி கருத்து.
அதெல்லாம் இரண்டாவது பட்சம். ஆனா அவர்தான் கட்சின்றதை வந்து
வேற என்ன? அப்போ உண்மை அதுதானம்மா. இப்போ அவர் வந்து ஒருத்தரை நியமிக்கணுமோ ஒருத்தரை நீக்கணுமோ அவரே வந்து அறிவிக்கிறாரு, முடிஞ்சது.
அப்படி இருக்கும்போது அவருடைய கருத்து, கட்சி கருத்து எல்லாம் ஒண்ணு தானே. போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டாருன்னா, படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டாருன்னா, இது 2ம் ஒண்ணு தான்.
ஆனா
அப்போ இது வந்து தலைமை, அதாவது சீமான் சொன்னாரு. அவங்க அப்போ அந்த கட்சியெல்லாம் எதிர்க்குதா அந்த கருத்துக்கு? இல்லையே. அந்த கட்சி ஆதரிக்க தானே செய்யுது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய 2ஆம், 3ஆம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து சீமான் பேசுனது சரிதான், ஆதாரம் இருக்குன்னு சொல்லி பொதுவெளியில் பேசிட்டு தானே இருக்காங்க. அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இது சீமானுடைய கருத்து, நாம் தமிழர் கட்சியுடைய கருத்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனா நீங்க வந்து நான் அந்த நாம் தமிழர் கட்சி தலைமையிடம் முற்றுகை என்பது அது உங்களுடைய ஜனநாயக எதிர்ப்பு. முற்றுகைன்னு சொன்னா போய் விட்டுற மாட்டான். அது தடுத்து நிறுத்துவான். அப்போ அங்கே அந்த கோஷங்கள் அது இதுன்னு போடுவோம். இது ஏன்னா ரொட்டீனாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ வீடு முற்றுகைன்னும் போது தான் கொஞ்சம் ஒரு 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 பதட்டமான சூழல் வருது இல்லைங்களா? பதட்டம்னு சொன்னால் நீங்கள் ஒன்றையும் போய் சீமான் அடிக்க போகிறது இல்லை. உதாரணத்துக்கு இல்லை சீமான் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொம்பளைங்க ஆம்பளைங்களை போட்டு அடிக்க போகிறது இல்லைன்னு வைங்க. அதே நேரத்தில் அங்கே போலீஸ் குவித்து இருப்பான். அங்கே அவங்களோட கட்சி தொண்டர்கள் போவாங்க. அந்த பகுதி ஃபுல்லாக வந்து ஒரு கலவரமாக இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். அப்போ அதனால் வந்து அங்கே குடியிருப்பு வாசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நெருடல் ஏற்படும் இல்லை. இதுதான் நம்ம பார்க்கணும்.
இல்ல, குடியிருப்பு வாசிகள் நெருடல் ஏற்படுது, ஓகே. ஆனா இதே பெரியாரிஸ்டுகள் வந்து அந்த இது எங்க இருக்குது காட்டுங்க அப்படின்னு ஒரு விஷயம் கேக்குறாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு இவர் வந்து நீங்க நாட்டுடைமை ஆக்குங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாரு. நாட்டுடைமை ஆக்குவதற்கும் நீங்க எங்கேயோ படிச்சு ஒரு விஷயத்த நீங்க கருத்தா நீங்க மற்ற விஷயங்கள்ல நீங்க இப்போ செயல்பாடுகள்ல நீங்க குறை சொல்றீங்க, இல்ல உங்க கட்சியோட கருத்துக்களோட வேறுபடுறீங்க அப்படி சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா ஒருத்தரை வந்து ஒரு பெண் விஷயத்துல இந்த மாதிரியான களவியல் சார்ந்த விஷயத்துல வந்து அசிங்கப்படுத்துன்றது தவறு தானே?
இல்லை, அது தவறாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வழக்கு போடுங்க, மான நஷ்டஈடு வழக்கு போடுங்க. பெரியாரை பற்றி பெரியார் சொல்லாத கருத்தை சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னு வழக்கு போடுங்க. சட்ட ரீதியாக மூவ் பண்ணுங்க. அது வந்து ஒன்றும் இல்லை. மேடைகள் போடுங்க, பொதுக்கூட்டம் போடுங்க, உங்களுடைய அரசியல் கருத்தியலை வந்து நீங்கள் கொண்டு போங்க. அது எந்த மாற்று கருத்தையும் இல்லையா? ஏன்னு சொன்னால் இன்னைக்கு பெரியாரை பற்றி சீமான் சொன்னது இருக்கா இல்லையா? நானும் பல புத்தகங்கள் வாங்கி பார்த்தேன், எதுவும் இல்லை அப்படி. அதான் இந்த கருத்து. பல விஷயங்கள் பெரியார் பேசியிருக்காரு, புரியுதுங்களா? இஸ்லாமியர்களை பற்றி கூட ஆதரவாக பேசியிருக்கிறத விட எதிர்ப்பாக நிறைய பேசியிருக்காரு. கிறிஸ்தவர்களை ஆதரித்து பேசுறதை விட எதிர்த்து பேசியிருக்காரு. அவர் தாக்காத எந்த தலித் மக்களை உட்பட எல்லாரையும் தாக்கியும் பேசியிருக்கார், பாராட்டியும் பேசியிருக்காரு. புரியுதுங்களா?
புரியுது.
எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஒரு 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 குழப்பமான இதுதான் இருக்கு பெரியாரை பற்றி எல்லாமே இருக்கு. அப்படிங்கும்போது இந்த கருத்து வந்து பேசுனதுக்கு உண்டான ஆதாரங்கள் நானும் தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல. அதே நேரத்தில் வந்து செந்தில் மலர்ன்ற ஒரு தம்பி ஒரு புக்கு எழுதியிருக்கான். அந்த புக்கில் இதை மேற்கோள் காட்டியிருக்காப்புல, இதேமாரி வந்து பெரியார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால்
செந்தில் மலர்ன்றவர் எந்த கட்சியை சார்ந்தவர்?
கட்சியில் அவர் தனியாக வச்சிருக்கார். தேவேந்திர குல இளைஞர் ஏதோ பேரை ஏதோ ஒன்று வச்சிருக்காரு. அந்த அந்த நபர் அவர் எழுதுகிற புக்கில் மட்டும் இருக்குது. பட் அதே நேரத்தில் வந்து திராவிட இயக்க புத்தகங்கள்லேருந்து ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இப்போ நான் பார்த்தது ஒரு கால் சீமானுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அல்லது ஏன்னா நம்ம வந்து பெரியாரை பற்றி ஏதோ ஒரு 5 பைசா அளவுக்கு தான் படிச்சிருக்கோம்.
ம். ம்.
பெரியாரிய சிந்தனையாளர்கள் நிறைய அவங்க பெரியாருடைய சிந்தனைகளை படிச்சிருப்பாங்க. அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இவர் இருக்குன்றாரு. அப்போ வந்து நீதிமன்றத்தில் முறையிடலாம், நீதிமன்றம் வந்து தீர்மானிக்கட்டும்.
ம்.
அப்போ ஒரு தவறான ஒரு இறந்து ஒரு 50 வருஷம் கழித்து ஒரு தலைவரை பற்றி நீங்கள் பொது வெளியில் தவறாக வந்து பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கரெக்டு.
ம்.
பட் இது கூட வீடு முற்றுகை தான் எனக்கு கொஞ்சம் நெருடலாக ஏற்படுது. மற்றபடி வந்து பெரியாரிஸ்டுகளே பெரியாரிய கொள்கையில் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு கூட வந்து சீமான் இப்படி பேசிட்டாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து பொதுமக்கள் கொந்தளிக்கலையே.
ம்.
நீங்கள் பார்க்கலாம், பொதுமக்கள் கொந்தளிக்கல, அந்த பெரியாரிய சிந்தனையாளர்கள் தோழர்கள் தான் கொந்தளிக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? மக்கள் கொந்தளிச்சாங்கன்னு சொன்னால் சீமான் இது போன்ற கருத்தை சொல்லியிருக்க மாட்டார் இல்லையா? ஏன்னா அவரும் வந்து ஒரு தேர்தல் அரசியலில் தானே இருக்கார். அப்போ தேர்தல் அரசியல் இருக்கும்போது மக்கள் இப்போ உதாரணத்துக்கு கடந்த ஈரோடு இடைத்தேர்தலின் போது அருந்ததி மக்களை பற்றி எதிராக பேசிட்டார் சீமான்.
ம். ம்.
அதுக்கு அந்த மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்கல்ல, அந்த தேர்தலையும் சரி மற்ற நேரங்களையும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ம்.
அது போன்ற ஒரு எதிர்ப்பு கூட பெரியாருக்கு வந்து தெரிவிக்கல. இது காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இது ஆரம்பத்துலேருந்து திகாலேருந்து திமுகன்னு பிரிஞ்சது பார்த்தீங்களா?
ம்.
அப்போது பெரியார் வந்து திமுகவை தாக்கி பேசுறதும், திமுக பெரியாரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறதும் தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. இன்னைக்கு வந்து திமுக பெரியாரை விமர்சனம் பண்ணதில் ஒரு 5 பைசா அளவுக்கு கூட சீமான் விமர்சனம் பண்ணல. இதுதான் நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன்.
ம்.
அதனால் பெரியார் வந்து இப்போதான் விமர்சனத்துக்குள்ளாயிருக்காரு அப்படின்றது இல்லை. இதுக்கு முன்னாடி பல முறை அண்ணாவால், கலைஞரால், ஸ்டாலினால், இப்படி திமுகவாலே நிறைய விமர்சனத்துக்கு முரசொலியில் கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? நிறைய விமர்சனத்துக்கு ஆளாயிருக்காரு. இப்போ சீமானுடைய கருத்தும் அதே போன்ற ஒரு விமர்சனம் தான்.
ம்.
புரியுதுங்களா? அதனால பெரியாரை வந்து சீமான் மட்டும்தான் விமர்சனம் பண்ணியிருக்காருன்றது இல்லை, இதுக்கு முன்னாடி திமுக காரங்களே விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம். திமுக விமர்சனம் பண்றாங்கன்றத தாண்டி இப்போ இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வர நேரத்துல சீமானை இவ்வளவு இது பண்ணணும், இவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கணும்னு சொல்லி திமுக இது செயல்படுகிறதா?
இல்லை, சீமான் வந்து எப்பவுமே மீடியா உங்களை மாதிரி இது பண்ணும்போது கேட்குற கேள்விக்கு அவருக்கே தகுந்த பதிலை சொல்லிட்டு போயிடுவார். பட் இது திமுக IT wing தான் பெரிய இஷ்யூ ஆகி பெரியாரை சொல்லிட்டாரு, பெரியாரை சொல்லிட்டாரு, அதுவும் பெரியாரை வந்து யார் கூட வேணாலும் உறவு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு, பொய் சொல்லிட்டாரு, பொய் அது பெரிய ட்ரோல் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
ட்ரோல் பண்ண உடனே பெரியாரிஸ்டுகள் அதை வந்து எடுத்து அவங்க அதை அவங்க விட முடியாது இல்லையா?
ம். ம்.
ஏன்னா அவங்க ஒரு சித்தாந்தத்தினுடைய கதாநாயகனே ஏறி அடித்த மாதிரி இருக்கும்போது அப்போ அவங்க அதை எதிர்வினை ஆற்றதான் செய்வாங்க.
நேற்று தோழர் திருமுருகன் காந்தி, அவர் கோவை ராமகிருஷ்ணன் அவங்க எல்லாம் உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது பொய்யை பரப்புறாரு, இந்த மாதிரியான பொய்களை பரப்பிட்டு போறதுனாலதான் மக்கள் வந்து இவரை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் வருது, இந்த நேரத்துல அவருடைய சொந்த ஊர்லயே அவரை பற்றி தவறாக பேசி இதனை வந்து வாக்காக்குவாரு அப்படின்ற இதெல்லாம் வந்து முன்னாடி எடுத்து வைக்கிறாங்கல்ல. இந்த ஒரு தேர்தல் நேரத்துல திரு சீமான் அவர்கள் வந்து இவ்வாறு பேசுவது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இப்ப அதுதான் சொல்றேன். இப்ப தேர்தல்ல வந்து பார்க்கலாம். அந்த இடைத்தேர்தல்ல வந்து இப்ப பெரியாரு, ஈரோடு அவருடைய சொந்த மண்ணு. அங்கேயே பெரியாருக்கு பெரிய வரவேற்பு இல்லைன்றது தான் எனக்கு தெரியுது. இருந்திருந்துன்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சி அங்க தேர்தல் பிரச்சாரத்தை மாரி பண்ண முடியாத அளவுக்கு அந்த மக்கள் பண்ணிருவாங்க. மக்கள் மத்தியில ஆதரவு இல்லைங்க பெரியாரிஸ்டுகளுக்கு.
ம்.
பெரியார் உணர்வாளர்கள் இருக்காங்க, சிந்தனையாளர்கள். அவங்க மட்டும் அதை வந்து அரங்க கூட்டமா நடத்திட்டு இருக்காங்க. அது ஒன்ஸ் அப்பான் the time தெருக்கள்ல ஒவ்வொரு கிராமத்துல கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, மாசத்துக்கு 2 கூட்டம் திகாக்காரங்க போடுவாங்க. அப்ப இளைஞர்கள் மத்தியில ஒரு விதமான ஒரு வித்தியாசமான ஒரு எழுச்சி இருந்தது. பெரியாரை பற்றியும், திகாவை பற்றியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மருவி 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 இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இது போன்ற அரங்கங்கள்ல கூட்டம் நடத்துகிற நிலை தான் பெரியாரிஸ்டுகளுடைய நிலை இருக்கு.
ம்.
பெரிய பொதுக்கூட்டங்கள் நடத்தணும்னு சொன்னா மக்கள் வரத்தில்லை. இப்போ அரங்க கூட்டத்தில் அந்த ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ள கருத்துக்களை பரிமாறிக்கிட்டு இருக்கிற நிலை தான் இன்னைக்கு பெரியாரிய சிந்தனையாளர்களுடைய நிலை இருக்குன்றாங்க. அதனால தான் வந்து சீமானுடைய இந்த கருத்துக்கு வந்து கடுமையான எதிர்ப்பெல்லாம் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லைன்றாங்க.
மக்களிடத்துல இருந்து எந்த எதிர்ப்பும் இல்ல.
ஏன் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு சீமான் வீடு முற்றுகை எவ்வளோ பேர் வந்தாங்க?
ஆனா ம்.
ஒரு 10,000 பேர் வந்திருக்கணும் இல்லையா? ஒரு 5,000 பேர் திரண்டு வந்திருக்கணுமா இல்லையா?
ம்.
பெரியார் மண், பெரியாரை பற்றி தவறாக பேசிட்டார் சீமான். இல்லையே, அந்த உணர்வாளர்கள் ஒரு 100-200 பேர் வந்தாங்களோ அவ்வளோதான்.
இல்ல, நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர் கிட்ட வந்திருந்தாங்க.
அதான் ஒரு 500 பேர் இருப்பாங்க.
ம்.
இது இல்லையா, 5,000 பேர் வந்திருக்கணும் இல்லையா?
ம்.
பெரியார் மண், பெரியாருடைய இதுன்னு சொல்லும்போது ஒரு 5,000 பேராச்சும் இங்கே இந்த முற்றுகைக்கு வந்திருக்கணுமா இல்லையா?
ம்.
போலீஸே ஸ்தம்பிச்சு போயிருக்கணுமா? அப்படி எதுவுமே நடக்கல. இங்கே கூடினதோட அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே கூடின கூட்டம் அதிகமாக இருக்க. இது நாம் தமிழர் வீட்டில், சீமான் வீட்டில்.
தொண்டர்கள் எல்லாருமே வந்து அங்க போய்
அப்போ அந்த கூட்டம் பார்த்தா இதோட பன்மடங்கா இருக்கே.
ம்.
அப்போது அவ்வளோ ஆதரவு இல்லைன்னு தான் அர்த்தம். பெரிய அளவுக்கு பெரியாருடைய சிந்தனைகளை பெரியார் இந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்காரு, அது பொய் அப்படின்னு சொன்னால் மக்கள் மத்தியில் ஒரு இது எழுச்சி வந்திருக்கணும் இல்லையா? அது மட்டுப்படுத்திட்டாங்க.
ம்.
திமுக அவங்க ஒரு மதிமுக இது கலந்துக்கல, மதிமுக கலந்துக்கலையே,
ம். எந்த கூட்டணி கட்சிகளுமே பெரிதாக கலந்து கொள்ளல.
ஏன் எதுவுமே கலந்துக்கல. ஆனால் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மக்கள் மத்தியில் அந்த எழுச்சி இல்லை.
ம்.
அதனால தான் அவங்க அப்படியே விட்டுறாங்க.
ம்.
அதனால் இது வந்து சீமானுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு தான்.
ம்.
இந்த கருத்து சொல்லி அவர் இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு ஒரு 10 நாளாக தொடர்ந்து சோசியல் மீடியாவில் இதுவே ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. அப்படிங்கும்போது அது பாமர மக்கள் வரையிலும் போகுது.
ஆனா அது பாமர மக்கள்கிட்ட போய் சேரும்போது இவர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லும் போது பெரியாரை பற்றின ஒரு தவறான பின்பம்னு ஒண்ணு போய் சேரும் அப்படின்னு, அது சாவர்கராக இருக்கட்டும் இல்ல பெரியாராக இருக்கட்டும், எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவர்களை பற்றி இந்த மாதிரியான ஒரு இழிவான ஒரு தவறான இதை போய் சேரும்போது அதை பாமர மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது உண்மைன்னு நினைக்க மாட்டாங்களா?
நினைப்பாங்க, நினைக்க தான் செய்வாங்க. பட் அந்த அளவுக்கு தானே இவங்க இருக்காங்க. எதிர்த்தரப்பு வந்து அரசியல் வந்து பெரியாரை வந்து ஏதோ ஊருக்கா தொட்டுக்கிற மாதிரி தேர்தல் நேரத்தில் நாங்கள் யார் தெரியுமா பெரியாருடைய பேரங்கள்ன்னுவார் ஸ்டாலின், இருக்கா இல்லையா?
ம். ம்.
நாங்கள் யார் தெரியுமா திராவிட மாடல்ன்னுவார். இவர் என்னைக்கு திராவிடத்தையும் பெரியாரிய சிந்தனைகளையும் சொல்லி ஓட்டு கேட்டிருக்காரு? தேர்தல் நேரத்தில் வேட்பாளர்கள் நிறுத்தணும், ஒவ்வொரு தொகுதியிலேருந்து 10-15 பேர் வருவாங்க, தேர்வு நடக்கும். தேர்வு நடக்கும்போது நீ என்ன ஜாதி, உன் ஜாதிக்காரன் உன் தொகுதியில் எவ்வளோ பேர் இருக்கான் இப்படின்னு சொல்லி தானே வேட்பாளர்களை இவங்க தேர்வு செய்கிறாங்க.
ஆமா.
உண்மையில இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ எங்கேருந்து இதில் மண்ணாங்கட்டி திராவிட மாடலோ இல்லை பெரியார் எங்கே வர்றாரு, சமூக நீதி எங்கே வருது? அப்போ நீங்கள் சாதிய அரசியல் தான். ஆனால் வெளிப்படையாக பேசிக்கிறது திராவிட மாடல் சமூக நீதி அரசுன்றீங்க.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே உட்காந்து பேசும்போது நீ என்ன ஜாதிக்காரன், அதிகமான ஓட்டு வங்கி எந்த ஜாதிக்கு இருக்கோ அந்த இதுக்கு தான் ஓட்டு தரும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது. விக்கிரவாண்டியில் கொஞ்சம் பெரும்பான்மையாக வன்னியர்கள் இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
இப்போ பாமக சார்பாக வன்னியர் எல்லாரும் வன்னியர் நிப்பாட்டுறாங்க. திமுக சமூக நீதி கட்சி தானே, அங்கே வன்னியரை விட்டு மாற்றி ஒரு ஆள் நிப்பாட்ட வேண்டியதானே, ஏன் நிப்பாட்டல சொல்லுங்க?
ம். ஏன்னா அங்க ஓட்டு உழுவாது. ஓட்டு உழுவாது.
அப்போ சொல்லொன்று செயல் ஒன்றா இருக்குது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு பெரியாருடைய இது வந்து ஆதரவு இல்லாமல் போயிடுச்சுங்க. இப்போ சீமான் பேசுனது பொய்யாவே இருந்தால் கூட இப்படி ஒரு அவதூறு பொய் பேசிட்டாருன்னு போது மக்கள் மத்தியில் எப்படி வந்துருக்கணும் எழுச்சி, பயங்கரம் கொந்தளிச்சு போயிருக்கணும் இல்லையா?
ம்.
இன்னைக்கு ஒரு 5000 பேர் திரண்டு இருந்தாங்கன்னா மக்கள் மத்தியில் அந்த எதிர்ப்பு இருக்குடா, கொந்தளிப்பு இருக்குடா அப்படின்னு சொல்லலாம். அப்போது அது இல்லாமல் வந்து அந்த பெரியாரிய ஆதரவாளர்கள் மட்டும் வந்து கலந்துக்கிட்டது, அவங்கள சார்ந்தவங்க கொஞ்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டது பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவும் இல்லை. சீமானுக்கு இது பாதிப்பு ப்ளஸ் மைனஸ் இல்லை, ப்ளஸ் தான்.
சோ பெரியாரிய கருத்துக்கள் வந்து நீர்த்து போயிட்டுச்சு. அதே நேரத்துல தமிழ் தேசியத்தின் இது கை ஓங்கிடுச்சு அப்படின்றத வந்து எடுத்துக்கலாமா?
அப்படிதான் பார்க்கணும். தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய கைகள் ஓங்கி போயிட்டே இருக்கு.
ம்.
இது வந்து குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. அது காரணம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலையும், ஆளுங்கட்சியாக மாறும்போது ஒரு நிலையும் அவங்க எடுக்கிறதுனுடைய விளைவு தான் இது எல்லாமே.
ம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கடிச்சிட்டாங்க.
ம்.
அந்த பெரியாரிய சிந்தனைகள் கூட வந்து பெரியார் திடலில் வந்து புத்தகங்கள் விற்று சம்பாதிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
ஏன்னா அது அவங்க கூட பெரிய இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய 3000 4000 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க பெரியாருடைய சொத்துக்களை, பெரியார் இதுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு.
ம்.
அந்த சொத்துக்களில் வந்து இவங்க வந்து அந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி அது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக பெரியாருக்கு பிறகு இவங்க கொண்டு வந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இப்படி ஒரு பேச்சு சீமான் பேசுறதுக்கு பயந்துருப்பார்.
ம்.
புரியுதுங்களா?
நாட்டுடைமை ஆக்கியிருந்தாலே எங்கேருந்து இருக்குன்ற.
இல்லை, பேசுறதுக்கு பயந்துருப்பார். அவங்க அந்த கொண்டு போகலைன்னு தான் அர்த்தம். அப்படின்னும் போது இதை பற்றி சீமானுக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு. அது பேசிட்டாரு, பெரிய எதிர்ப்பு இல்லை.
ம்.
இந்த ஆதரவாளர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்கள் இவங்க எதிர்க்க தான் செய்வாங்க.
ம்.
இவங்க இப்போ இல்லை, எப்பவுமே நம்மளை எதிர்ப்பாங்கன்றது சீமானுக்கு தெரியும். உண்மைங்களா இல்லையா?
கண்டிப்பா.
பெரியாரை பற்றி தவறா இல்லை, அதுக்கு முன்னாடியே நம்மளை எதிர்த்துட்டு இருக்காங்கன்னு தான் அவருக்கு தெரியும்.
இன்ஃபேக்ட் வந்து பிஜேபியின் குரலாகத்தான் சீமானை ஒலிக்கிறார்னு சொல்லி பிஜேபியின் பி டீம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
நானும் சொல்றேன், இப்போ நான் ஒரு கருத்து பேசுகிறேங்க, அந்த கருத்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பிஜேபிக்கு பலன் அடையுதுன்னு சொன்னால் நான் பிஜேபிக்கு பி டீம்னு ஆகிடுவேன்.
ம்.
அதெல்லாம் வந்து திமுக ஏற்படுத்துகிற ஒரு சித்தாந்தம் அது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
சீமானுடைய கருத்தியல் என்பது தமிழ் தேசிய கருத்தியல். அவர் இது ஏறி அடிக்கும்போது அது ஏதோ ஒரு வகையில் வந்து பிஜேபிக்கு அல்லது ஆர்எஸ்எஸ்க்கு துணையாக வருதுன்னு சொன்னால், அப்போ அந்த விஷயம் எடுக்காமல் இருந்தால் இவரால் வரவும் முடியாது இல்லையா?
ம்.
தமிழ் தேசிய சித்தாந்தம்னு சொல்லிட்டு வரும்போது பெரியாரை எதிர்த்தா தான் இவருடைய தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் வந்து இவர் அரசியல் படுத்த முடியும்.
ம்.
அவர் தெளிவாக இருக்காப்புல. அப்படிங்கும்போது அதை எதிர்க்கும் போது ஏற்கனவே பெரியாரை ஆர்எஸ்எஸ், பாஜக, பிராமண கூட்டம் எல்லாமே எதிர்க்கிறாங்க. புரியுதுங்களா?
ம். புரியுது.
பிராமணர்ஸ் எல்லாமே எதிர்க்கிறாங்க. அப்படின்னும் போது அதை அவங்க கைத்தட்டி வரவேற்க தான் செய்வாங்க.
ஆனா இதே சீமான்
அது வரவேற்கிறாங்கன்றதுக்காக சீமான் வந்து BJP B team, RSS B டீமுன்னு சொல்லி சொல்றது வந்து ஒரு கேவலமாக தெரியலையா?
இல்ல, அதை நான் வந்து மறுபடுறேன். இதே சீமான் அவர்கள் வந்து சிறிது காலத்துக்கு முன்னாடி பெரியார் வந்து எங்களுடைய வழிகாட்டி, பெரியார் அவர்களுடைய இதுல இருந்தா நான் அரசியல் கற்றுக்கிட்டு ஒன்னொன்றாக நான் இன்னைக்கு இந்த வளர்ச்சிக்கு வந்து வந்திருக்கேன் அப்படின்னு பேசினவரு அதே பெரியாரை பற்றி தவறாக பேசுகிறார். அப்படி அப்போ இவர் மாத்தி மாத்தி பேசுறாரு. இந்த இடத்துல ஒரு மாதிரி பேசுறாரு, இன்னொரு இடத்துல வேற மாதிரி பேசுறாரு.
அதுக்கு பதில் அவரே சொல்லிட்டாருல்ல.
ம்.
அன்னைக்கு பேசினேன், நான் கூட இருந்தேன், நான் பெரியாரிஸ்ட் கொள்கை தான் பரப்புரை செஞ்சேன், பேசினேன். சரி, படிக்க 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 தான் இவர் இப்படியாப்பட்டவரான்னு தெரிஞ்சுட்டு விலகிட்டேன்றாரு இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் என்ன அதை பற்றி கேள்வி அவரே சொல்றாரு.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களோட கருத்துக்களை எங்களோட பதிவுக்கிட்டது ரொம்ப நன்றி.